Anna serial November 13 நாளைக்கு என்ன நடக்குதுன்னா, சவுந்தரபாண்டி சீமை தண்ணியை விட்டதும் எசக்கி அங்கேருந்து தப்பிச்சு போக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சவுந்தரபாண்டி எங்கே போக பார்க்குறேன்னு சொல்லி அவங்களுடைய தலைமுடியை இழுத்துட்டு வந்து ஒரு தூணோட வச்சு அடிக்கிறாங்க. நெத்தியில அடிபட்டு எசக்கி கீழே விழ சவுந்தரபாண்டி தீக்குச்சியை உரசுறாரு. வேண்டாம் மாமான்னு எசக்கியும் கெஞ்சுறாங்க. வேண்டாங்க ஐயா, விட்டுருங்க ஐயான்னு சனியனும் கெஞ்சுறாரு. ஆனால் சவுந்தரபாண்டி யாருடைய பேச்சையும் கேட்காம அந்த தீக்குச்சியை எசக்கி மேலே போட போகும்போது சிவபாலன் தண்ணி எடுத்துட்டு வந்து சவுந்தரபாண்டி மேலே வீச அந்த தீக்குச்சி அணைஞ்சு போகுது. உன்னை கொல்றதுக்கு அத்தான் வரணும்னு இல்லை, நானே கொன்னுடுறேன்னு சிவபாலன் சவுந்தரபாண்டியுடைய கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாரு. அந்த நேரம் பாக்கியம் வராங்க. என்னாச்சு எசக்கின்னு சொல்லி விசாரிக்க நடந்தது எல்லாத்தையுமே எசக்கி சொல்றாங்க. டே சிவபாலா, போய் ஒரு பேப்பர் பேனாவும் சீமை தண்ணியும் எடுத்துட்டு வாடான்னு பாக்கியம் சொல்ல அவரும் போய் எடுத்துட்டு வராரு. நான் சொல்றது அந்த பேப்பர்ல எழுது, இந்த ஆளும் அவரோட அக்காவும் சேர்ந்து என்னை படுத்தின கொடுமையில நான் என்ன மட்டும் இல்லை அவங்களையும் சேர்த்து கொளுத்திட்டேன்னு எழுதுன்னு பாக்கியம் சொல்றாங்க. பாக்கியம் தீக்குச்சியை உரசி போடட்டுமான்னு சவுந்தரபாண்டியையும் பாண்டியம்மாவையும் பார்த்து கேட்க, என் மேல எதுக்கடி போட போறேன்னு பாண்டியம்மா கேட்குறாங்க. முதல்ல அந்த பொம்பளை மேல போடாத்த, அவ தான் சீமை தண்ணியை எடுத்து கொடுத்தான்னு எசகி சொல்றாங்க. உங்களெல்லாம் கொளுத்துறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, ஆனா இப்போ உங்களை நான் சும்மா விடுறேன், அதுக்கு காரணம் எசகி கூட நான் இருக்கணுங்கிறதுக்காக தான். ஆனா எல்லா நேரமும் இதே மாதிரி நான் பொறுமையா இருக்க மாட்டேன், ஜாக்கிரதைன்னு சொல்லிட்டு எசக்கியை கூட்டிட்டு பாக்கியம் போறாங்க. அப்புறமா எசக்கியை தலைக்கு குளிப்பாட்ட, நம்ம எத்தனை நாளைக்கு அத்தை இதையே பொறுத்துக்கிட்டு இருக்கணும், இவங்க எல்லாரும் திருந்த மாட்டாங்கன்னு எசக்கி சொல்ல இந்த ப்ரோமோ முடியுது.